லைவ் அப்டேட்டு லைவ்ல ரஞ்சித் சார் வந்து கதறி கதறி அழுகிறாரு. அவர் அழுகும்போது நம்மளுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அந்த மனசு தான் கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு வந்து சௌந்தர்யா கிட்ட வந்து சொல்லி அழுகிறார். நான் எந்த தப்புமே பண்ணலம்மா, நான் எந்த தப்புமே பண்ணல, நான் வந்து எனக்கு அதான் வரும், இந்த மாதிரி வந்து அவங்க இதை பற்றி பேசுனா அவங்க எமோஷன் ஆவாங்க, இந்த மாதிரி ஜெஃப்ரிக்கு வந்து பாஸு கொடு அப்படின்னு சொன்னால் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் அந்த இதான் பேசினேன். அப்படி இருக்கும்போது என்னை வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா உடஞ்சி வந்து அழுக ஆரம்பிச்சிட்டாரு. இதில் ஜாக்லின் அவ்வளோ தூரம் கேவலமாக பேசுது, அங்கே எதிர்த்தே பேசுகிறேன், நான் என்னம்மா பண்ணுறது, அவ்வளோதான். ஒரு நல்ல மனுஷனை போய் இந்த அளவுக்கு வந்து பண்ணுச்சு இந்த ஜாக்லின் அப்படிங்கிற ஒரு ஆள். அதுக்கப்புறம் இப்போ உள்ளே போய் உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வந்து ரஞ்சித் சார்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குது. உடனே மன்னிச்சிட்டார், அவ்வளோதான். இவரை போய் எப்படித்தான் வந்து இவ்வளோ தூரம் கேவலமாக பேசுறதுக்கு மனசு வருதோ. ரயான் இந்த திட்டிட்டு போனதுக்கப்புறம் ரயான் போய் அட்வைஸ் பண்ணுறான், நீ இந்த வார்த்தை விட்டது தப்பு, என் அப்பா வயசு இருக்கு அப்படின்னு சொன்னது தப்பு, போய் மன்னிப்பு கேளு அப்படிங்கவும் அப்படியே வந்துட்டு அழுதுட்டு ஜெஃப்ரி இது பண்ணிட்டு அது வந்து ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனாக வந்து பேசுது ஜாக்லின், வேணும்னே பேசுகிற மாதிரி இருக்குது. கேட்டால் வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா நான் அதில் தான் இதாயிருவேன் அதாயிருவேன் அப்படின்னு சொல்லி மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அவர் அழுதுட்டார். இது ஒரு பக்கம் அழுது ஆக்ஷனாக போடுது, அது வந்து தப்பாக பேசிருச்சு, பேசிட்டு வந்து நான் அப்படி பேசிட்டேன் இப்படி பேசிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கு. ரொம்ப ஒஸ்ட்டு பிஹேவியர் மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.